தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். திறனாய்வு முறைகள் குறித்து நம்ம வரிசையாக வந்து உரையாடிட்டு இருந்தோம். இது வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய உதவி பேராசிரியருக்கான அந்த தேர்வுக்கு ஒரு பாடத்திட்டம். அதில் 8வது அலகு வந்து இலக்கிய திறனாய்வு. அதில் முதல் பகுதியில் திறனாய்வு முறைகள், அதில் தான் ஒவ்வொரு திறனாய்வு முறையை நம்ம வந்து பேசிகிட்டே வந்தோம். இன்றைக்கி நம்ம உரையாட இருக்கிறது உருவவியல் திறனாய்வு என்கிற ஒரு திறனாய்வு முறைமை. இந்த உருவவியல் கொள்கை அப்படிங்கிறது பொதுவாக வந்து ருஷ்யாவிலிருந்து உருவான ஒரு கொள்கையாகவே தொடர்ச்சியாக பேசப்பட்டு வர்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஏன்னா இதை வந்து தி.சு.நடராசன் ஐயா அவருடைய திறனாய்வுக்கலை அப்படிங்கிற நூலில் வந்து இதை பற்றி விரிவாக விளக்குறாரு. அதில் பொதுவாக வந்து இது ருஷ்ய கொள்கையாகவே தொடர்ச்சியாக பேசப்படுது. ஏன்னா 1917 இந்த ருஷ்யாவில் வந்து இந்த உருவவியல் கொள்கை வந்து உருவாகுது, பேசப்படுது. ஏன்னா இந்த நூற்றாண்டில் இருக்கக்கூடிய 20ஆம் நூற்றாண்டுடைய முதல் கால் பகுதியில் இந்த உருவவியல் முறைங்கிறது ஒரு செல்வாக்கு பெற்றிருந்ததாக இருந்திருக்கு. ஏன்னா ருஷ்யாவுடைய வரலாறுல இருந்து ஒரு பிரிக்க முடியாத ஒரு கொள்கையாக, ஒரு திறனாய்வு முறையாக இந்த உருவவியல் இருந்திருக்கு. முதன் முறையா விக்டர் எர்லிக், ஏன்னா ஆங்கிலம் அறிந்த உலகிற்கு விரிவாக அறிமுகப்படுத்தியவர் தான் விக்டர் எர்லிக். அவர் என்ன அப்படின்னா ருசியன் formalism அப்படின்னு 1958 ருஷ்யாவில் நடந்த புரட்சி காலத்தின் குழந்தை அப்படின்னு இதை சொல்றாரு. இந்த உருவவியலை ருஷ்யாவில் நடந்த புரட்சி காலத்தின் குழந்தைனும் பிரத்யேகமான ஒரு அறிவுலக சூழ்நிலையோட ஒரு ஒன்றிணைந்த ஒரு பகுதியாகவும் இந்த உருவவியல் கொள்கை வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு அவர் தெளிவாக வந்து விளக்குறாரு விக்டர் எர்லிக். அவர் மிக முக்கியமாக ருஷ்யன் formalism அப்படிங்கிற அந்த முறைமையை வந்து அவர் விளக்குறார். அந்த அடிப்படையில் அதை வந்து விளக்கி சொல்றார். இப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெளிவாக தெரிஞ்சுக்கிறோங்கன்னா, உருவவியல் கொள்கை அப்படிங்கிறது ருஷ்ய கொள்கையாகவே ருஷ்யாவில் உருவான ஒரு கொள்கையாக தொடர்ச்சியாக நம்ம வந்து பேசிகிட்டே இருக்கோம். 1917 வந்து இது உருவாகுது. 20ஆம் நூற்றாண்டுடைய கால் பகுதியில் மிகுந்த செல்வாக்கு பெற்றதாக இருந்து ருஷ்யாவுடைய வரலாற்றிலிருந்து பிரிக்க முடியாத ஒரு பகுதியாக இந்த உருவவியல் திறனாய்வை நம்ம பார்க்குறோம். இதனுடைய வரலாறை வந்து முதன்முறையாக முழுமையாக எழுதி ஆங்கிலம் அறிந்த உலகிற்கு அறிமுகப்படுத்தியவர் தான் விக்டர் எர்லிக்கு, ருஷ்யன் formalism அப்படிங்கிற ஒரு நூல் மூலமாக. இவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ருஷ்யாவுடைய புரட்சி காலத்தின் குழந்தைனும் பிரத்யேகமான அறிவுலக சூழ்நிலையுடைய ஒன்றிணைந்த பகுதியாகவும் இந்த உருவவியல் கொள்கை அமைந்து விட்டது அப்படின்னு அவர் விளக்குறார். ஏன்னா உருவவியலுக்கு சற்று முந்தியதாக ருஷ்யாவில் வந்து செல்வாக்கோட இருந்தது வந்து குறியீட்டு கொள்கை, அது வந்து சிம்பாலிசம் அப்படின்னு சொல்றோம். இது உருவவியல் உருவாகிறதுக்கு முன்னாடி வந்து இது வழக்குல செல்வாக்காக இருந்திருக்கு. இதனுடைய சமகாலத்துல, இந்த உருவவியல் உருவான அந்த சமகாலத்துல வருங்காலத்துவம், அதாவது ஃபியூச்சரிசம் அப்படிங்கிறத பின்னாடி தள்ளி விட்டுட்டு இந்த உருவவியல் வந்து முன்னுக்கு வருது. இந்த கொள்கை வந்து முன்னுக்கு வருது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த உருவவியல் உருவாகிறதுக்கான களம் என்ன அப்படின்னா, மொழியியல் பற்றிய சிந்தனைகள், அப்புறம் கவிதையில வந்து மொழிநிலையோடைய இடம் என்ன, அந்த இடம் பற்றிய சிந்தனை, இந்த ரெண்டு தான் உருவவியல் தோன்றுவதற்கு காரணமாக அமைந்ததுன்னு ரொம்ப தெளிவாக விளக்கப்படுது. அப்ப உருவவியலுக்கு முன்னாடி குறியீட்டு கொள்கை சிம்பாலிசம் ஏற்கனவே ரஷ்யாவில் இருந்துச்சு. அதே உருவவியல் உருவான காலகட்டத்திலே வருங்காலத்துவம் ஃபியூச்சரிசம் அப்படிங்கிற ஒரு கொள்கையும் அந்த திறனாய்வு முறைமையும் பேசப்பட்டது. அதை பின்னுக்கு தள்ளிட்டு உருவவியல் முன்னாடி வருது, தோன்றி வருது. இதுக்கு என்ன காரணம்னா மொழியியல் பற்றிய சிந்தனை, அப்புறம் கவிதைகள்ல வந்து மொழியியலுடைய இடம் என்ன அப்படிங்கிற பற்றியான சிந்தனை. இதுதான் உருவவியல் தோன்றுவதற்கான களங்களாக அமைகின்றன அப்படின்னு விளக்கி சொல்றார். அப்புறம் ரொம்ப முக்கியமா சொல்லணும்னா இந்த உருவவியல் உருவாகிறதுக்கு இன்னும் சில அடிப்படையான காரணங்கள் இருக்கு. என்ன அப்படின்னா, ரோமன் யாக்கப்சன் அவர் வந்து மாஸ்கோ மொழியியல் வட்டாரம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ரோமன் யாக்கப்சன் உள்ளிட்ட மாஸ்கோ மொழியியல் வட்டாரம்ங்கிற ஒரு அமைப்பும், அதே காலப்பகுதியில பெட்ரோகிராட் நகரில் இருந்த கவிதை மொழிக்கான கழகம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஓபியாஸ் அப்படின்னு அது சொல்றோம், ஓபோயாஸ் அப்படின்னு ஒரு அமைப்பு. இந்த கருத்து பள்ளிக்கு, உருவவியல் அப்படிங்கிற கருத்து பள்ளிக்கு நிறுவன தளங்களாக இந்த ரெண்டு அமைப்பு வந்து அமைஞ்சிருக்கு. ஒன்று ரோமன் யாக்கப்சனை மையமாக வச்சு உருவான மாஸ்கோ மொழியியல் அமைப்பு, ரெண்டு கவிதை மொழிக்கான கழகம். இந்த ரெண்டு தான் உருவவியல் உருவாகிறதுக்கான அடிப்படையான களம். உருவவியல் கொள்கைகளுடைய முன்னவர்களாக யாரெல்லாம் ரொம்ப முக்கியமானவங்க அப்படின்னா விக்டர் தொமோசோவ்ஸ்கி, யூரி தின்யானோஸ் ஆகியோர். இவங்கெல்லாம் வந்து என்னன்னா இந்த உருவவியல் கொள்கையை வந்து இதுக்கு முன்னாடி இருந்தவங்க பெருசா வந்து அதை கொண்டாடலை, அதாவது இது உருவவியல் அப்படிங்கிற அந்த கொள்கைக்கு பேர் வைக்கலை. அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு உருவம் அப்படிங்கிற ஒரு இந்த கொள்கைக்கு வந்து ஆதாரமா இருக்கக்கூடிய செய்தி வந்து உருவம் பற்றியது அப்படின்னு பொதுவா சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இதுதான் பிற்காலத்துல என்ன அப்படின்னா உருவவியல் கொள்கை அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்ப கட்டத்துல இதுக்கு வந்து உருவவியல் அப்படிங்கிற பேர் வந்து வைக்கல அவங்க. பொதுவா வந்து ஒரு இலக்கியத்துக்கான ஒரு படைப்புக்கான உருவம் அப்படிங்கிற பொருள்ல தான் அது பேசப்பட்டிருக்கு. அப்புறம் கலை ஓர் உத்தியாக அப்படின்னு இஸ்க்லோஸ்கி அப்படிங்கிற ஒருத்தர் வந்து 1916 ஒரு கட்டுரை எழுதுறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கலை என்பது அடிப்படையில ஒரு உத்தி தான், கலை என்பதே ஒரு உத்தி தான், அந்த உத்திகளுடைய மொத்தமே ஒரு கலையாக வடிவம் கொள்கிறது அப்படின்னு அவர் பேசுறாரு அந்த கட்டுரையில. அப்புறம் இதுதான் உருவவியல் கொள்கைகளுக்கு இது வந்து ஒரு அடிப்படையை உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிறார். அதுல இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சில தகவல்களை சொல்றாரு. ஒரு படைப்பினுடைய பல்வேறு உறுப்புகளின் ஒன்றிணைந்த முழுமைதான் உருவம் அப்படின்னு விளக்குறாரு. இது ரொம்ப தெளிவா நமக்கு விளங்க வைக்கிறாரு. ஒரு படைப்பினுடைய பல்வேறு உறுப்புகளுடைய ஒன்றிணைந்த முழுமை தான் உருவம் அப்படிங்கிறார். அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, இதுதான் இந்த கொள்கையுடைய மையமாக பேசப்படுதுங்கிறார். சொல்லிட்டு இன்னும் சற்று விளக்கமாக இதை சொல்லலாம் அப்படின்னு இன்னும் விளக்கி சொல்றார். ஒரு கலை உருவாகுவதற்கு எத்தனையோ மூலாதார பொருள்கள் தேவை. ஒரு கலை உருவாகுனா நிறைய மூலாதார பொருள்கள் வந்து தேவை. அது ஒளியா இருக்கலாம், இல்லைன்னா சொல்லா இருக்கலாம், இல்லை அப்படின்னா அது போன்ற வேற ஒன்றாக இருக்கலாம். அப்ப கலையியல் படைப்பாக உருவாவதற்கு முன், ஒரு கலையியல் வந்து படைப்பாக உருவாவதற்கு முன்னாடி மூலாதார பொருட்கள், உருவம் சாரா பொருட்கள் அல்லது கலை வயப்படா உறுப்புகள் ஆகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. இதெல்லாம் ஒரு கலைப்படைப்பாக உருவாகுவதற்கான சில முக்கியமான விஷயங்களாக அவர் பேசுறார். அப்ப கலைப்படைப்பாக ஆவதற்குரிய சிறப்பான பண்புகள் தனித்தனியாக அந்த உறுப்புல வந்து கிடையாதுங்கிறார். அப்ப அந்த உறுப்புகள் என்பது ஒரு குறிப்பிட்ட ஒரு சீர்மை தன்மையுடன் ஒன்றிணைகிற போது, இது வந்து ஒரு ஒன்றிணைந்த செயல்பாடுகள்ல அது சேரும்போது அதுல பயன்களும் சேருகிற பொழுது அந்த கலையியல்ல ஒரு பண்பு வெளிப்படுது அப்படின்னு அவர் விளக்கி சொல்றாரு. இல்லை ரொம்ப தெளிவா நாம வந்து புரிஞ்சுக்கிறோம். அவர் சொல்ற விஷயம் அதுதான். அதாவது வந்து ஒரு படைப்பினுடைய பல்வேறு உறுப்புகளுடைய ஒன்றிணைந்த முழுமைதான் உருவம். அதுக்குள்ள நிறைய உறுப்புகள் சேர்ந்து அது உருவமா மாறுது அப்படின்னு விளக்கி சொல்றாரு. அப்ப இன்னும் கொஞ்சம் கூடுதலாக போறப்ப உருவம்ங்கிறது ஒரு படைப்புல செயல்பாட்டு அளவில் ஒன்றிணைந்த பல உறுப்புகளுடைய மொத்தமான வடிவம் அப்படின்னு ஒரு விளக்கம் சொல்லப்படுது. அதுவும் உள்ளடக்கம் அப்படிங்கிறது கூட நடையியல் உத்திகளுடைய ஒரு ஒட்டு மொத்தமே அப்படிங்கிறது லோஸ்கி வந்து அதுக்கு விளக்கி சொல்றாரு. இது என்ன அப்படின்னா இவர் அந்த உருவவியலுக்கு கொடுக்கப்படக்கூடிய விளக்கமாக நம்ம பார்க்கிறோம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அதை விவரிச்சுட்டே போறாங்க. அப்ப உருவத்திலிருந்து இவர்கள் இலக்கியத்தை வந்து வேறுபடுத்தி பார்க்கறது இல்லை. இப்போ உருவத்திலிருந்து இலக்கியத்தை வேறுபடுத்தி பார்க்கறது இல்லை. அவர் இன்னொரு தெளிவான விளக்கம் சொல்றாரு. உருவம் பற்றிய கருத்து நிலை இலக்கியம் பற்றிய கருத்து நிலையாக அதனோடு ஒன்றிணைந்து விட்டது என்று இவர்கள் பேசுகிறார்கள். அப்பனா இலக்கியத்திற்கும் உருவத்திற்கும் வேறுபாடு இல்லை, உருவம்தான் இலக்கியம் அப்படின்னு ஒரு விளக்கத்தை முன்வைக்கிறாங்க. இப்ப இலக்கியத்துடைய படைப்பாக்க முறையையும் அப்புறம் அதோட சேர்ந்து துணைமை செயலாக இருக்கக்கூடிய அழகியல் நிலையிலான புலப்பாட்டையும் இந்த இலக்கிய உருவத்துடைய பரஸ்பர செயல்பாட்டினுடைய சூழ் அமைவுக்குள்ளேயே புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு அவர் விளக்குறார். அப்ப இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து அதுல சொல்லப்படுது என்ன அப்படின்னா, இந்த சூழமைப்புக்குள்ளேயே அந்த விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறார். இதனுடைய எல்லைக்குள் யாரெல்லாம் இல்லை அப்படின்னா படைப்பாளி இல்லை, படைப்பாளியுடைய பின்புலங்கள் இல்லை, பணுவலும், பணுவல்னா டெக்ஸ்ட், பணுவல் மீன்ஸ் டெக்ஸ்ட், பணுவலும் அதற்கு உட்பட்ட உறுப்புகளும் உத்திகளுமே அதன் எல்லைக்குள் இருப்பவை என்றாகி விடுகிறது. அப்ப அந்த உருவம்ங்கிற எல்லைக்குள்ள எது இருக்கும் அப்படின்னா பணுவல் இருக்கு, அந்த பணுவலுக்குள்ள இருக்கிற உறுப்பு இருக்கு, அதுல பயன்படுத்தக்கூடிய உத்திகள் இருக்கு, இதெல்லாம் சேர்ந்ததான் உருவம்ங்கிறாரு. அப்புறம் இன்னும் கொஞ்சம் romalyacobson வந்து இதுக்கு விளக்கம் கொடுக்குறார். இப்போ வந்து இந்த உருவவியல் சார்ந்த கோட்பாட்டு ஆய்வாளர்கள், கோட்பாட்டாளர்கள், திறனாய்வாளர்கள் வந்து இதுக்கு விளக்கம் கொடுத்துக்கிட்டே போறாங்க. இப்போ romalyacobson வந்து ஒரு விளக்கம் சொல்றாரு. என்ன அப்படின்னா, இலக்கிய ஆராய்ச்சியுடைய உண்மையான தளம் இலக்கியம் அல்ல, ஆனால் இலக்கிய தனமே ஆகும். அப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இலக்கிய ஆராய்ச்சியுடைய உண்மையான தளங்கிறது லிட்ரேச்சர் கிடையாது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய இலக்கியத்தன்மை. இலக்கியத்தன்மை மீன்ஸ் இலக்கிய பண்பு அப்படின்னு சொல்றாரு. அதாவது குறிப்பிட்ட ஒரு படைப்பை எது அல்லது எந்த பண்பு இலக்கியமாக ஆக்கியிருக்கிறது என்பதே ஆகும். The real field of literary science is not literary but literarians, அதாவது லிட்டரினஸ் அப்படின்னு சொல்றாரு. In other words that which makes a specific work literary அப்படின்னு அவர் சொல்றாரு. அதாவது ஒரு இலக்கிய ஆராய்ச்சியுடைய உண்மையான தளங்கிறது லிட்ரேச்சர் கிடையாது, அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு இலக்கியத்தனம், இலக்கிய பண்பு. அப்ப ஒரு குறிப்பிட்ட படைப்பை எது அல்லது எந்த பண்பு அது இலக்கியமாக ஆக்கியிருக்கிறது, அதை தான் நீங்க பார்க்கணும் அப்படிங்கிறார். ரொம்ப முக்கியமான விஷயம். சில படைப்புகளை தான் நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இலக்கியம்னுவோம், இது இலக்கியம் இல்லைன்னுவோம். அப்ப எதை வைத்து நீங்க இதை இலக்கியம் சொல்றீங்க? அப்ப இலக்கியத்துக்கான பண்பு என்ன, அது என்னன்னு நீங்க வந்து அப்ப எந்த பண்பு வந்து அதை இலக்கியமா மாத்தி இருக்கிறது, எந்த பண்பு அடிப்படையில இதை நீங்க இலக்கியம்னு சொல்றீங்க, அதை வந்து நீங்க பேசுங்கன்றார். இது ரோமன் யாக்கப்சனுடைய ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப நடைமுறையில மொழியை தளமாக கொண்ட எத்தனையோ அமைப்புகளை நாம் பார்க்கிறோம். அது வந்து செய்தியா, அறிவிப்பா, அறிக்கையா, இப்படி எத்தனையோ. இதுக்குள்ள எது இலக்கியமாக இருக்கிறது, எந்த பண்பு அதனை இலக்கியமாக ஆக்கி இருக்கிறது, வித்தியாசப்படுத்திய பண்பு கூறு என்ன, இதை தான் உருவவியல் இதில் தான் அக்கறை கொள்கிறது அப்படின்னு. இதுதான் உருவவியலுடைய மிக முக்கியமான பணின்னு romalyacobson வந்து விளக்குறார். இது ரொம்ப தெளிவாக நம்மளுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ யாக்கப்சன் கூறுகிற இந்த இலக்கியத்தனம் அல்லது இலக்கியமாக்கி இருக்கிற பண்பு என்பது உருவவியல் கொள்கையுடைய ரொம்ப முக்கியமானது ஒரு பகுதி அப்படிங்கிறார். ரொம்ப ஒரு தெளிவாக விளக்கி சொல்றாரு. அப்போ இலக்கியத்தனம் அல்லது இலக்கியமாக்கி இருக்கிற பண்பு தான் உருவவியல் கொள்கையுடைய மிக முக்கியமான ஒரு பகுதிங்கிறார். அப்ப மொழி சார்ந்த குறிப்பிட்ட ஒரு உருவத்தை இலக்கியத்தன்மை உள்ளது, இலக்கியத்தன்மை இல்லாதது அப்படின்னு ரெண்டா வேறா பிரிப்பதன் மூலமாக தான் இலக்கியத்தன்மை என்பதனை ஒரு சிறப்பியல் பண்பாக இந்த உருவவியல் கொள்கை வந்து உணர்த்தி விடுகிறது அப்படிங்கிறார். அப்ப இதே கருத்தின் அடிப்படையில தான் இன்னொரு உருவவியல்காரரான தின்யனோவ் அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, கலை பற்றி அக்கறை கொள்கிற எந்த ஆராய்ச்சி திட்டமும் கலையையும் கலை அல்லாததையும் வேறுபடுத்துகின்ற சிறப்பியல் பண்புகளை உள்ளடக்கியதாகவே இருக்க வேண்டும் அப்படிங்கிறார். இது ரோமன் யாக்கப்சனுடைய அப்படியே அதனுடைய கருத்தாக, அதனுடைய தொடர்ச்சியாக இந்த கருத்தை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். அப்ப உருவவியல் பேசக்கூடிய இந்த சிறப்பியல் பண்புகை எவை அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சு அதை விளக்குறார். அப்ப ஒரு படைப்புல, ஒரு இலக்கியத்துல குறிப்பிட்ட வித்தியாசமான ஒளி பின்னல்கள் என்ன இருக்கு, குறிப்பிடும்படியான சொற்சேர்க்கைகள் என்ன, புதிய சொல் வழக்கு அந்த இலக்கியத்துல எப்படி இருக்கு, சொற்பொருள் மாற்றம், அதாவது சிமாண்டிக் அண்ட் ஷிஃப்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய சொற்பொருள் மாற்றம், அப்புறம் உவமங்கள், உருவகங்கள், படிமங்கள், குறிப்பு சொற்கள், ஒளி அல்லது சொல் திரும்ப வருதல், இது மட்டும் இல்லாமல் சொல்ற முறையில தொடர அமைப்புல குறிப்பிடும்படியான பண்பு நிலைகள், இவற்றோடு சேர்ந்து பலவிதமான உறுப்புகள், ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கின்ற விதமான கவனிக்கத்தக்க தன்மைகள், இது எல்லாமே உருவவியலுடைய செயல்பாட்டு அளவிலான சிறப்பு கூறுகள் அப்படின்னு விளக்குறார். அப்ப இவை எப்படி அல்லது எந்த வழிமுறையில இலக்கிய பண்பாக உருக்கொள்கின்றன? சொற்களையும் தொடர்களையும் மட்டும் இல்லாம நடைமுறையில வெளிப்படையாகவும் உடனடியாகவும் தோன்றக்கூடிய அனுபவம் முதற்கொண்ட மூலாதார பொருட்களை, அதாவது பழகிய பொருட்களை பழக்கமிழக்க செய்தல் என்பதன் மூலம் இலக்கிய பண்புங்கிறது உருக்கொள்வதாக இந்த திறனாய்வாளர்கள் வந்து அதை விளக்கி சொல்றாங்க. அப்ப தமிழ் பண்பு உருக்கொள்வதாக இவர்கள் வந்து சொல்றாங்க. அப்ப தமிழ் இலக்கண பின்னணியிலிருந்து இது நம்ம சொன்னோம்னா, எடுத்துக்கிட்டோம்னா இது ஒரு சான்றாக சொல்லலாம். இயல்பு வழக்கு என்பதனை செய்யுள் வழக்காக மாற்றுவது இது. நடைமுறை பேச்சு மொழியிலும் உரைநடையிலும் மொழி வழக்கு என்பது இயல்பு வழக்காக இருக்கும் என்றால், கவிதை எழுதுகிற போது கவிதையில இது வேறுபட்ட நடையினதாக செய்யுள் வழக்காக அது மாற்றம் பெறுகிறது. அதாவது பேச்சு வழக்குல சில போது வழுக்கலாக இருப்பவை செய்யுள் வழக்குல அது வலுவமைதி பெறக்கூடும். தொல்காப்பியத்துல கிளவியாக்கம் இதை பற்றி பேசுது அப்படின்னு இதை சுட்டி காட்டுறாரு. செய்யுள் கண்ணிய தொடர்நிலை என்றெல்லாம் தொல்காப்பியர் இதை வந்து பேசுறார். அப்ப இந்த வேறுபட்ட தன்மைகளை செய்யுள் பிறநிலை என்று romalyacobson வந்து இதை பேசுறார். இதை என்ன சொல்லலாம் அப்படின்னா கலைவயப்படுத்துகின்ற ஒரு பண்பாக சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப இலக்கியம் ஆவதற்குரிய இந்த பண்பு அல்லது சக்தியினை ஆராய்வதற்கு அதற்குரிய பிரத்யேகமான அக்கறையும் முறையியலும் தேவை என்று உருவவியல் பேசுகிறது. அப்ப ஒரு படைப்பு இலக்கியமாகுது, எதன் அடிப்படையில, எந்த பண்பு அடிப்படையில இலக்கியமாகுது அப்படிங்கிறதுல ஒரு படைப்பாளிக்கு அக்கறையும் முறையியலும் தேவை. இதை பத்தி தான் உருவவியல் வந்து பேசுது. அப்ப உருவவியல் சார்ந்த திறனாய்வாளருடைய மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, இலக்கியத்துடைய வழிமுறை அல்லது உத்தி முறையிலேயே இந்த இலக்கியத்தன்மை அமர்ந்திருப்பதாக, அதாவது அமைந்திருப்பதாக கொண்டு அதனை கண்டு சொல்ல வேண்டும். இப்போ உருவவியல் நோக்கில் ஒரு படைப்பை நீங்கள் அணுகிறீங்க, திறனாய்வு செய்கிறீங்க அப்படின்னா இந்த உருவவியல் திறனுடைய மிக முக்கியமான வேலை என்ன அப்படின்னா, உத்தி முறையிலேயே, ஒரு இலக்கியத்துடைய உத்தி முறையிலேயே இலக்கியத்தன்மை அமைந்திருப்பதாக கொண்டு அதனை கண்டுபிடிச்சு நீங்கள் சொல்லணும். அதை வந்து நீங்கள் வெளிப்படுத்தி சொல்லணும் ஒரு படைப்பில். இது ரொம்ப முக்கியமான ஒரு பணி அப்படின்னு விளக்குறாரு. அப்போ கவிதை இலக்கியத்தை பொறுத்த அளவில் இந்த வழிமுறை இல்லாட்டி உத்தி முறை, ஓசை ஒழுங்கு அதாவது ரைம் உட்பட்ட குறிப்பிட்டு சொல்லும்படியான ஒளி பின்னலில் இது காணப்படுகிறது அப்படிங்கிறாங்க. எடுத்துக்காட்டுக்கு தமிழில் தூக்கு, தொடை, பா, வண்ணம் என்று சொல்லப்படுறது எல்லாமே ஒளி பின்னல் சேர்ந்தவை தான் அப்படின்னு இது எல்லாமே ஒளி பின்னல் சேர்ந்தவையே அப்படின்னு அவர் சொல்றாரு. தொல்காப்பியர் சொல்லக்கூடிய வண்ணங்கள் பாடலுடைய உணர்ச்சி வேறுபாடோடு தொடர்பு பட்டவை அப்படிங்கிறாரு. அப்ப கவிதைக்கு ஒளி பின்னல் அப்படின்னா என்றால் உரைநடை இலக்கியம் மற்றும் எடுத்துரைப்பில், அதாவது நேரட்டிவ் பொறுத்தளவில் கதை பின்னல்ங்கிறது ஒரு உத்தியாக ஊடிலையாக காணப்படுது அப்படின்னு அவர் விளக்கி சொல்றாரு. அப்ப இலக்கிய திறனாய்வுக்கு உருவவியல் தந்த ஒரு முக்கியமான பங்களிப்பு என்னங்கிறத இந்த மூணு விஷயம் ரொம்ப தெளிவாக நம்ம உள்வாங்கணும். ஒன்று, கதை பின்னல். இலக்கிய திறனாய்வுக்கு உருவவியல் வந்து மூன்று முக்கியமான சில முக்கியமான பங்களிப்பை செய்யுது. ஒன்று கதை பின்னல், ரெண்டு கதை கூறு, மூணு வந்து இழைபொருள். இந்த கருத்து நிலைகளை அது கொடுக்குது. இந்த கருத்து நிலைகள் முக்கியமாக விக்டர் லோஸ்கி வந்து அவர் மூலமா இது விளக்கப்படுது. பின்னாடி என்ன பண்றாங்க, இந்த மூணு விஷயத்தையும் இது லோஸ்கி சொன்ன இந்த உருவவியலாளர் சொன்ன இந்த விஷயத்த எல்லாருமே பின்னாடி வந்த உருவவியலாளர்கள் அதை பின்பற்றுறாங்க. அதுக்கு விளக்கம் கொடுக்கப்படுது. இலைபொருள்னா என்ன அப்படின்னா மோடிஃப், அதாவது புனைகதை இலக்கியத்துல அல்லது வர்ணனையோட மிகச்சிறிய ஒரு பகுதி தான் இந்த இலைபொருள். அதாவது மைய கதையோட தொடர்பு கொண்டதாகவோ தொடர்பு அற்றதாகவோ விளங்குகின்ற தனித்தனி காட்சிகள், செயல்நிலைகள், இது எல்லாமே இலைபொருட்களாகும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ரொம்ப தெளிவா அதை சொல்றாரு. இலைபொருள், உருவவியல்ல இலைபொருள்ங்கிறது ஒரு பகுதி. இது என்னது அப்படின்னா, அதாவது புனைகதை இலக்கியத்துல வர்ணனையில ஒரு மிகச்சிறிய பகுதி இது. மைய கதையோட தொடர்புடையதாக அல்லது தொடர்பு அற்றதாக விளங்குகின்ற தனித்தனி காட்சிகள், செயல்நிலைகள், இதுதான் இலைபொருள்கள் அப்படிங்கிறார். கதை கூறுனா என்ன? ஃபேபுலா. தமக்குள்ள பரஸ்பரமாக உள்ளார்ந்து தொடர்பு கொண்டிருக்கின்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுடைய ஒட்டுமொத்த கூட்டு வடிவம்தான் இந்த கதைக்கூறு. ஒரு இலக்கியமாவதற்கு முந்தைய ஒரு மூல ஆதார பொருள், அதை வந்து இதுல வந்து விளக்கி சொல்றாரு. அதாவது ஒரு எழுத்தாளன் உருவாக்கி கொண்டதல்ல இது, ஏற்கனவே இருப்பது, அவன் தனது படைப்பில் பயன்படுத்தி கொள்வதற்காக இருப்பது. இதுக்கு வந்து கதை குறித்து விளக்குறாரு. கதை பின்னல்னா என்ன அப்படின்னா, கதை பின்னல்ங்கிறது ஒரு மூலாதாரமான கதை நிகழ்ச்சிகளை தமக்குள்ள ஒன்றிணைக்கிற முறையில கலையியல் நேர்த்தியோட கட்டமைக்கிறது என்ன அப்படின்னா கதை பின்னல். இது தொடர்பு பட்ட பல இலை பொருட்களை தன்னோட அதை தன்னுக்குள்ள எடுத்துக்கிட்டு ஒரு புனைகதை முழுக்கவும் பரவி பிணைந்து உருவ நிலையிலான ஒரு உருவாக்கத்திறனை பெற்றிருப்பது அப்படின்னு இதுக்கு விளக்கி வந்து சொல்றாரு. அப்ப உருவம்ங்கிறதே ஒரு கதை பின்னல் அமைப்புல ஒரு விதிமுறைதான் அப்படின்னு இதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் விளக்கி இதை பேசுறாரு. அப்ப இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பகுதியாக இருக்கும். இந்த கதை பின்னலுடைய கோணத்துல பாக்குறப்ப உள்ளடக்குங்கிற ஒரு சொல்லே வந்து வேண்டுவதில்லை அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப என்ன என்பதற்கு கதை வந்து விடை தரும், அதாவது கதைக்கூறு வந்து விடை தரும். எப்படி என்பதற்கு கதை பின்னல் விடை தருகிறது. அப்ப கதை பின்னலே முக்கியமானதாக, ஒரு கலையியல் பண்பு கொண்டதாக, ஒரு இலக்கியத்திற்கு இலக்கியத்தன்மை தருவதாக இது இருக்கிறது. அப்ப இதுதான் உருவவியல் கொள்கையோட மிக முக்கியமான வாதம் அப்படின்னு இதை வந்து விளக்கி சொல்றாங்க. இது ரொம்ப முக்கியமான. அப்ப இந்த மூன்று பகுதியை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒண்ணு இலை பொருட்கள், கதைக்கூறு, கதை பின்னல் அப்படிங்கிற ஒரு மூன்று பகுதி. அப்ப இதுல இருந்து அவர் தெளிவா சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, இலக்கியம்ங்கிறது முக்கியமா ஒரு உருவமே அப்படின்னும், திறனாய்வு உள்ளிட்ட இலக்கிய அறிவியல் என்பது இத்தகைய கருதுகோளை அடிப்படையாக கொண்டு உருவத்துடைய பல்வேறு அம்சங்களையும் பண்புகளையும் அறிவார்ந்து புலப்படுத்த வேண்டும் அப்படின்னு இது வலியுறுத்தி சொல்லுது. ருஷ்யால வந்து மார்க்சியம் அரசியல் அதிகாரத்துக்கு வருகின்ற சூழ்நிலையில தான், அந்த சூழ்நிலையில தான் இந்த உருவவியல் வந்து பிறக்குது. அப்ப மார்க்சியம் எந்த பொருளையும் தன்னளவில் மட்டுமே இயங்குவது என்றோ முழுமையானது என்றோ கருதுவதில்லை. அப்ப வரலாற்று சமுதாய நிலையையும் அதனுடைய முக்கியத்துவத்தையும் மார்க்சியம் வந்து வலியுறுத்துது. உருவவியல் இந்த நிலைப்பாடுகள், இந்த மாதிரியான நிலைப்பாடுகளுக்கு மாறானதாக, முரணானதாக இருக்கிறது. அதனாலதான் மார்க்சியவாதிகள்ல ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, இந்த உருவவியலை ஒரு ஏற்புடை தன்மைகளாக, முக்கியமா இலக்கியத்தை அறிவியல் பூர்வமாக அணுக வேண்டும் என்பது போன்ற சில விதிகளை அவங்க ஏத்துக்கிட்டாலும் மிக பலரால இந்த உருவவியல் என்பது மறுக்கப்பட்டதாக இருக்கிறது. மார்க்சியல் வந்து அதை வந்து மறுத்து பேசுறாங்க. இதே மாதிரி அப்படியே இந்த சூழ்நிலை தான் ருஷ்யால வந்து உருவவியல் 1925 பின்னுக்கு தள்ளப்பட்டிருக்கு. அப்ப செக்கோஸ்லேவியா மண்ணில் இது வந்து பதியம் போட்டது. ருஷ்யாவை சேர்ந்த யாக்கப்சனு பிராகு நகருக்கு வந்து குடிபெயர்றாரு. அப்போதான் இந்த உருவவியல், மொழியியல், தொல் மானுடவியல், நாட்டுப்புறவியல் முதலியான துறைகளை வந்து இந்த உருவவியல் வந்து தழுவிக்குது. அப்ப கலை இலக்கிய உருவத்தை முதல்ல வந்து சீர்மத்தன்மை கொண்ட ஒரு ஒழுங்கமைவு அப்படின்னு இது வர்ணிச்சது. பின்னாடி என்ன பண்ணுது அப்படின்னா அது ஒரு அமைப்பு, ஸ்ட்ரக்சர் அப்படின்னு இதை வந்து விளக்குது. அப்புறம் பிராகு மொழியில வட்டம் அப்படிங்கிற இந்த கருத்தியலை முன்கொண்டு இது வந்து நகருது.
அப்புறம் யான் முக்கோஸ்ரோஸ்கி, ட்ரூபெட்ஸ்காய், romalyacobson, மதேசியஸ் முதலியோரால தான் அமைப்பியல் ஒரு கொள்கையாக உருவெடுத்தது. இதுக்கப்புறம் உருவெடுக்குது. அப்ப இலக்கிய கொள்கைகள் என்ற ஒரு நூலை எழுதிய ரெனவெல்லக் தொடக்க காலத்தில் இந்த உருவவியல் குழுவை சார்ந்ததாக தான் இருந்திருக்கிறார். இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதியாக பார்க்குறோம். அப்போ ஐரோப்பியாவில் உருவவியல் தோன்றி வளர்ந்த காலகட்டத்தில் தான் அமெரிக்காவில் நியூ கிரிட்டிசிசம் சொல்லப்படக்கூடிய நவீன திறனாய்வு அப்படிங்கிறது 1920களில் அந்த சூழலில் உருவாகுது. இதுவும் வந்து உருவத்தை பற்றி பேசுறதான். ஏன்னா இலக்கியத்துடைய பணுவலை அதற்கு வெளியே போகாமல் அந்த பணுவலுக்குள்ளேயே நெருங்கி நோக்கல், அதாவது க்ளோஸ் ரீடிங், நெருங்கி நோக்கல் வேண்டும் அப்படிங்கிறத இதை வற்புறுத்துறது. அப்போ John Trubcrow Ransom, Cleanth Brooks, Blackmore, Alan Tate இவங்க எல்லாம் வந்து முக்கியமானவர்கள் இதில். அப்போ இலக்கியத்தில் உருவத்துடைய நேர்த்தியை பார்க்கறதுங்கிறது புதிதானது கிடையாது. தமிழ்லையும் நீங்கள் நம்ம வாசிக்கிறப்ப அழகியல் பார்வை கொண்டவர்கள்ட்ட, அதாவது அழகியல் பார்வை சார்ந்து அழகியல் திறனாய்வு முன்வைக்கிறவங்ககிட்ட இந்த உருவவியல் சார்ந்த ஒரு பார்வை இருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி ரசனை முறை திறனாய்வு நம்ம ஏற்கனவே அதை பார்த்தோம். உருவவியலுங்கிறது தமிழ்ல இவ்வாறு விளக்கம் பெறவில்லை. கலை இலக்கியத்தை இது வந்து தமிழ் மரபு, மேலும் கலை இலக்கியத்தை தமிழ் மரபு ஒரு தனி முழுமை என்று அவர்கள் கருதவில்லை. மாறாக உருவவியல் வந்து அப்படி பார்க்குது. அப்ப அமைப்பியலும் அதனோட ஒத்த பிற கொள்கைகளும் உருவவியலுடைய பங்களிப்புகளையும் அதனுடைய திடமான பார்வையும் மதித்து போற்றினாலும் உத்திகளுடைய ஒட்டுமொத்தமே உருவம் என்பதனையும் உருவமே இலக்கியம் என்பதனையும் இவை வந்து ஏற்றுக்கொள்ளவே கிடையாது. அப்ப உருவவியலே கூட தன்னுடைய பிற்காலத்துல உருவத்தை பற்றி மட்டும் இல்லாம இலக்கியத்துல பாடுபொருளா இருக்கக்கூடிய மற்ற செய்திகளையும் உணர்வுகளையும் வாழ்க்கை அனுபவங்களையும் பேச தொடங்கி இருக்கிறது. அப்ப காலத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னுடைய இதை வந்து அது மாத்திருக்கு அப்படிங்கிறது பாக்குறோம். அப்ப உருவவியல் அப்படிங்கிறது இலக்கியம் பற்றிய கருத்தி நிலைகள்ல அல்லது கோட்பாடுகளில் ஒரு அடித்தளமாக இருக்கிறது அப்படின்னு பார்க்கிறோம். தொடர்ந்து நமக்கு தெரியும் சூழலும் தேவையும் தான் பிற கொள்கைகளுடைய தாக்கம் இதனை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னகர்த்தி போயிட்டே இருக்கு. இல்லைன்னா மாற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் அது உள்ளாகுதுன்னு பார்க்கிறோம். அப்ப உருவவியலை சார்ந்துதான் அதனுடைய வளர்நிலைகளாக பல கொள்கைகள் வந்து உருவாகுது. அப்படிதான் வந்து உருவவியலிருந்து வந்ததான் அமைப்பியல், ஸ்ட்ரக்சரலிசம் அப்படிதான் வந்தது. அந்த ஸ்ட்ரக்சரலிசத்தை அமைப்பியலை சார்ந்து மறுத்து உருவானதான் பின்னை அமைப்பியல், போஸ்ட் ஸ்ட்ரக்சரலிசம் பார்க்குறோம். அப்ப இதனோட சேர்ந்து உறவாடிய பின்னை நவீனத்துவம் உருவாகுது. அதனை பின்தொடர்ந்து பின்னை காலனித்துவம் வருகிறது, போஸ்ட் காலனிசம் வருது, போஸ்ட் மாடர்னிசம் வருது. இப்படி பல கொள்கைகள் இந்த உருவவியலுடைய தொடர்ச்சியாக மாறி மாறி வந்துருக்கிறத நம்ம பார்க்குறோம் என்னுடைய திறனாய்வு வரலாறுல. அப்ப கலை இலக்கிய படைப்பு பற்றிய சிந்தனைங்கிறது எப்போதும் தனது வெளிகளை திறந்தே வைத்திருக்கிறது அப்படின்னு தி.சு.நடராசனையா தன்னுடைய புத்தகத்துல ரொம்ப தெளிவாக விளக்குறார். அப்ப உருவவியல் சார்ந்த முறை என்பதும் அதனுடைய திறனாய்வாளர்கள் உருவவியல்னா என்ன, அது இலக்கியத்துல எப்படி பயன்படுத்தப்படுது, உருவவியலை தொடர்ந்து வந்த வந்து கோட்பாடுகள், கொள்கைகள் என்ன, எங்கே உருவாச்சு, இது ரஷ்யாவில் உருவாகுது, அதை பற்றியான விளக்கத்தை ரொம்ப தெளிவாக வந்து ஐயா அவர்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக இதை வந்து நீங்கள் உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நிச்சயமாக சின்ன சின்ன விஷயம்தான். இதை உள்வாங்கிறப்ப நம்ம தெளிவான ஒரு புரிதலோட நம்ம உள்வாங்கிறப்ப நிச்சயமாக உருவவியல் பற்றியான ஒரு பார்வை, புரிதல், திறனாய்வு முறை வந்து நமக்குள்ள கிடைக்கும்னு நினைக்கிறேன். நன்றி. அடுத்து ஒரு திறனாய்வு முறைமையில உங்களோட திறனாய்வு முறைமை குறித்து உங்களிடம் வந்து உரையாடுகிறேன். நன்றி, வணக்கம்.